அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குழந்தைகள் நல மருத்துவர் ஜெயக்குமார். இந்த கோடை காலத்தில் குழந்தைகளை எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறிய வீடியோ தொகுப்பு மூலம் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கோடை காலம் இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சு. வீட்டில் குழந்தைகள் எல்லா குழந்தைகளும் வீட்டில் தான் இருப்பாங்க. குழந்தைகள் வெளியில் போய் விளையாடணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. அது நார்மலான விஷயம்தான். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைகளை வீட்டுக்குள்ளே விட்டோம் அப்படின்னா அவங்க ரொம்ப மொபைல் நோண்டிட்டு ப்ளஸ் டிவி பார்த்து அவங்களுடைய கவனம் சிதறத்துக்கு வெளியில் போய் விளையாடுறது ஒரு நல்ல விதமான பண்பாடு தான். அதே சமயத்தில் இந்த அடிக்கிற வெயிலில் குழந்தைகளுடைய வெயிலில் போய் விளையாடுறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்களுடைய நீர்ச்சத்து, நீர் இழப்பு, அதாவது உடம்புல இருக்க நீர்ச்சத்து இல்லைன்னா வேர்வையிலேயே நிறைய போயிடும். ஸோ அதை நம்ம ஈடுகட்டணும். அதனால் இந்த குழந்தைகளுக்கு முன்னாடி கொடுக்கறத விட நம்ம 2 மடங்கு நீர்ச்சத்து கொடுக்கணும். 2 மடங்கு அப்படிங்கிறது வெறும் பச்சை தண்ணியாக கொடுக்காம அதில் ஏதாவது கலந்து கொடுத்தோம்னா அவங்களோட நீரிழப்பை நம்ம சரி செய்யலாம். ஒன்று என்னன்னா பழச்சாறுகள் கொடுக்கலாம், வீட்லேயே நீர்மோர் செஞ்சு கொடுக்கலாம், இளநீர் கொடுக்கலாம். ப்ளஸ் நம்ம எளிதாக கிடைக்கக்கூடிய தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு இது போன்ற கொடுக்கலாம். பானகம் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய நீரிழப்பு, வேர்வையிலேயே வெளியில அதிக நீரிழப்பு போகிறதையும் சரி பண்ணலாம். ப்ளஸ் அதே சமயத்தில் யூரின் அளவு நம்ம சரி பண்ணலாம். அடுத்ததான் இப்போ இந்த நீரிழப்போட அடுத்த பிரச்சனை என்னன்னா யூரின் அளவு கம்மியாயிடும் குழந்தைகளுக்கு. ஏன்னா அவங்களுக்கு நீர் வேர்வையிலேயே நிறைய நீர்ச்சத்து பெய்யறதுனால அவங்களுடைய சிறுநீரோட அளவு கம்மியாயிடும். முன்னாடி போன சிறுநீர் பெஞ்சதை விட இப்போ கம்மியாக பெய்வாங்க. இன்னொன்று, சிறுநீர் போகும்போது அவங்களுக்கு நீர் கடுப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. அது ஒரு அடர் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கோடை காலத்தில் குழந்தைகள் வெளிர் மஞ்சள் நிறத்துலையும் வெள்ளை நிறத்துலையும் யூரின் போகிறாங்கன்னா அவங்களுக்கு போதுமான அளவு நீர்ச்சத்து இருக்குன்னு அர்த்தம். இது ஒன்று. அடுத்தது இந்த வெயிலில் விளையாடிட்டு வர குழந்தைகளுக்கு வேர்வை நிறைய இருக்கிறதுனால 3 விதமான வியாதிகள் வருது. ஒன்று வேர்க்கரு, அதாவது உடம்பு ஃபுல்லாக வேர்க்கரு அள்ளி போட்டு போடுறது ஒன்று. இன்னும் ஒன்று சீழ் கொப்பளங்கள் நிறைய வந்துடும் ஆங்காங்கே. அடுத்தது இந்த சிக்கன் பாக்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. விளையாடிட்டு கை காலுக்கு சரியாக கழுவாமல் அதே சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு ஏஜி, அதாவது வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிறு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று ஒன்றே நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ குழந்தைகளை இந்த வெயில் காலத்தில் 2 தடவை குளிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 2 தடவை அப்படின்னா காலைல ஏஞ்ச உடனே ஒரு தடவை குளிக்க வச்சுனா, நைட்டு விளையாடிட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை குளிக்க வச்சு தூங்கணும்னா அவங்களோட உடலுக்கு குளுமையாக இருக்கிறத விட சேர்ந்து நீரிழப்பு நம்ம சரி பண்ணலாம். ஒன்று. அடுத்தது இந்த வியர்க்கிற கொப்பளம் வர்றதுக்கும் நம்ம குளிர்ச்சினால சரி பண்ணலாம். சீழ் கொப்பளங்களும் வராது. ஏன்னா அவங்க வெயிலில் விளையாடிட்டு அந்த வேர்க்குரோடையும் சரி உடம்புல இருக்க அழுக்கு மண்ணோட சேர்ந்து படுத்தாதான் நமக்கு சீழ் கொப்பளங்கள் நிறைய வரப்போகுது. ஸோ அதை நம்ம குளிச்சிட்டோம் அப்படின்னா அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். அடுத்தது சிக்கன் பாக்ஸுங்கிற இந்த வேரிசெல்லா அந்த அம்மை குழந்தைகளுக்கு இந்த வெயில் காலத்தில் வரும். அதை குழந்தைகளுக்கு நமக்கு தடுப்பூசி போட்டிருந்தோம்னா முக்கால்வாசி குழந்தைகளுக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
ஒருவேளை போடாத குழந்தைகளுக்கு பக்கத்து வீட்டில் யாருக்காவது இருந்துச்சுனாவோ பெரியவங்களுக்கு மற்ற குழந்தைகளுக்கு இருந்தால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து நமக்கு இப்போ ஆங்கில வழி மருத்துவத்தில் மருந்துகள் கண்டிப்பாக உண்டு. அந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு வந்து சரி செய்து கொள்ளலாம். அடுத்து வயிற்றுப்போக்கு. இந்த வெயில் காலத்தில் வந்து ஒரு விதமான வைரஸ் கிருமினால குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு வாந்தி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு வந்து என்ன பண்ணணும்னா கை கால்லாம் கழுவிட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா வயிற்றுப்போக்கும் வாந்தி வராது. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு அவங்க ஈஸியாக டயர்ட் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி இருக்க குழந்தைகளுக்கு வந்து இந்த வயிற்றுப்போக்கு வாந்தி நிறைய போச்சுன்னா இன்னும் ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க. ஸோ வயிற்றுப்போக்கு வாந்தி வராமல் பார்த்துக்கலாம். இன்னும் பெற்றோர்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிற ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த வெயில் காலத்தில் வந்து ஏசி யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறது. ஏசி யூஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. ஏசி வந்து பிறந்த குழந்தைகள்லேருந்து எந்த குழந்தைங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அறை வெப்பநிலை வந்து ஒரு 24லேருந்து 28 டிகிரி செல்சியஸ் வர மாதிரி வச்சுக்கோங்க. ஏசி போட்ட உடனே குழந்தைங்களுக்கு தும்மல் வருது, இருமல் வருதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த ஏசி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு ஒரு அறை வந்து கூலானதுக்கப்புறம் அந்த ரூமில் வச்சுக்கிட்டிங்கன்னா பெருசாக இன்ஃபெக்ஷன் ஆகாது. அந்த குழந்தைகளுக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஏசி ஃபில்டர்லாம் க்ளீன் பண்ணிட்டு சர்வீஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தொந்தரவு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணலாமாங்கிறது நிறைய குழந்தைகளோட பெற்றோர்களோட டவுட்டு. கண்டிப்பாக சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணிக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த கோடை விடுமுறையை வந்து நீங்கள் குழந்தைகளும் பெற்றோர்களும் நல்ல முறையில் கொண்டாடுறதுக்கு ஒரு குழந்தை நல மருத்துவராக என்னுடைய சில ஆலோசனைகள் வழங்கியுள்ளேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.